Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹெல்த்தியாக ஹாப்பியாக அதே மாதிரியே நாங்களும் சூப்பராக இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்னால. இந்த video is all about Varalakshmi nombu தான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த vlog உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணுறது. Because this is the very first time நாங்கள் வந்து varalakshmi nombu நம்ம வீட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. ஸோ நல்லபடியாக அம்பாலோட அனுகிரகனால 3 டேஸ் சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணோம். அதாவது தேர்ஸ்டே அம்பாலை உள்ளே அழைக்கிறதுலேருந்து ஃப்ரைடே varalakshmi nombu, லேட்டர் சாட்டர்டே புனர் பூஜை பண்ணுற வரைக்கும் எல்லாமே வந்து ஸ்மூத்தாக போச்சு அம்பாலோட பிளெஸ்ஸிங்னால. சரி வாங்க, நான் வீடியோக்குள்ளே போயிட்டு தெளிவாக ஒவ்வொன்றா சொல்கிறேன். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அம்பாலே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. நாங்கள் சத்தியமாக அது அம்பாள் தான் வந்தாங்கங்கிறத நாங்கள் 3 பேருமே வந்து நம்புகிறோம். ஸோ அது யார் வந்தாங்க, எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் போக போக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஆப்வியஸாக பூஜா அப்படின்னாவே நம்ம பூஜா சாமான் எல்லாமே அழகாக கழுவி க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி விளக்கெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு சந்தம்லாம் வச்சு நான் அந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் நான் ஒரு சைட் பார்த்துட்டு இருந்தேன். மீன்வைல் அம்மா இன்னொரு சைடில் மாலை கட்டுற ஒர்க்லாம் பார்த்தாங்க. அதாவது அம்மா 3 டேஸ்மே 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மாலை வந்து அம்பாளுக்கு போடலாம் அப்படின்னு அவங்களே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் தான் சம்பங்கி பூ வச்சு அம்பாலோட சாரீ கலரில் அந்த மயில் கழுத்து ப்ளூ மாதிரி அந்த உள்ள நூல் வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து நான் பேக் ட்ராப் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் மேலே வந்து ரோப் கட்டுற மாதிரி எந்த ஒரு ஹோல்ஸுமே வந்து கொடுக்கல. ஸோ அம்மா கையிலேயே எம்மிங் பண்ணிட்டு அதை அதுக்கப்புறமா நானும் அவரும் வாலில் ஃபிட் பண்ணிட்டோம். அண்ட் மீன்வைல் நம்ம வீட்டுக்கு ஆனந்த சாய் வந்தார் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா? அவர் வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு நான் ஊர்லேருந்து வரும்போது இந்த ஆனந்த சாய் ஸ்டிக்கரை டோரில் ஒட்டுறக்காக வாங்கிட்டு வந்தேங்கிறதே ஞாபகம் வந்துச்சு. ஸோ கையோடு அதையுமே எடுத்து ஒட்டியாச்சு. லேட்டர் அம்மா ஒரு 3 o'clock மேலே கோலம் போட ஆரம்பித்தாங்க. சுவாமி மனை நம்ம எங்கே வைக்கிறோமோ அது கீழே பச்சரிசி மாவில் கோலம் போட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஒயிட் டைல்ஸாக இருக்கனால ப்ளைனாக கோலமே தெரியாதுங்கிறனால கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் மிக்ஸ் பண்ணி அம்மா கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்னோடய அவுட்ஃபிட்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இதுதான் நான் சுவாமி அழைக்கிறதுக்கு கட்டியிருந்த சாரீ, பிங்க் கலர் சாரீ. அபிராமிகா எனக்கு கிஃப்ட் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சாரீ. மேட்சிங்காக ஆக்சசரிஸ் எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால we ourself had a lot of confusion. So கரெக்டாக பண்ணிடணும், கரெக்டாக பண்ணிடணுன்னே யோசித்து ஒவ்வொன்றா வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் தேங்க்ஃபுல்லி என்ன சொல்கிறது, 1000 நமஸ்காரம் 1000 thanks அம்பாளுக்கு தான் சொல்லணும். நல்லபடியாக எங்களோட பிகினரை நல்லபடியாக வந்து எந்த ஒரு ஹிண்ட்ரன்ஸுமே இல்லாமல் சூப்பராக வந்து பூஜை பண்ண வச்சாங்க. ஸோ ஈவினிங் எல்லாமே அப்படியே ஒவ்வொரு வேலையாக ஆக ஆக நாங்கள் அம்பாள் முகத்தை அப்போ தான் வெளியெடுத்து சைடில் வந்து கலசத்தில் கட்டுறதுக்காக ரோப்லாமே டைப் பண்ணோம். அண்ட் இன்னொரு சைடு அம்மா வந்து பித்தளை, லைக் not பித்தளை, செம்பு பானையில் வந்து நூல்லாம் சுற்றி சூப்பராக வந்து அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அம்பாள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சது அம்பாளை. நான் பார்த்து பார்த்து வாங்கினேன், நிறைய முகம் பார்த்து பார்த்து. எனக்கு இந்த அம்பாள் பார்க்குறப்ப அப்படியே ஒரு குழந்தை அப்படி தான் வந்து தெரியுது. அண்ட் கலசத்துக்குள்ளே போடுறதுக்கு பச்சரிசி அண்ட் உள்ளே என்னென்ன திங்ஸ்லாம் போடுவோமோ அது எல்லாமே நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ மெயினாக கலசம்குள்ளே என்ன போடணுன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து தண்ணி ஊற்றி வைப்பாங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வாசனை திரவியங்கள்லாம் போட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறமா what ever you wish, முக்கியமான திங்ஸ் எல்லாமே கோல்டு, சில்வர் அந்த மாதிரி என்னனாலுமே நீங்கள் வந்து போடலாம். ஸோ இதோட ஐதீகமே என்ன அப்படின்னா, நம்ம என்னென்னலாம் அந்த கலசத்துக்குள்ளே போடுறோமோ அதெல்லாமே நம்மளுக்கு வந்து டபுள் ட்ரிபிள் the times நம்மளுக்கு வந்து திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நாங்கள் வந்து தண்ணி வந்து வைக்கல, பச்சரிசி தான் வந்து வச்சுருந்தோம். Because எனக்கு சொல்லி கொடுத்தவங்க, நான் முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, யாரை பார்த்து எனக்கு நான் இன்ஸ்பயர் ஆனேன் அப்படிங்கிறத, ஷாலினிகா வீட்டில் அவங்க வந்து பச்சரிசி போட்டு தான் வைப்பாங்க. ஸோ நான் ஊருக்கு போயிருந்தப்போ அக்கா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாமே தெளிவாக எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ பச்சரிசியே நாங்களுமே போட்டுக்கலாம். அதாவது அரிசி எப்படி பொங்கி வருதோ அதே மாதிரி நம்மளோட லைஃப்பும் வந்து நல்ல மென்மேலும் நிறைய வளர்ச்சி வரும் அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் சுகர்லாம் போட்டு வைப்பாங்க, நம்ம பச்சரிசியே போட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பச்சரிசி நானும் அம்மாவும் ஒரு முக்கால் வாசி போட்டதுக்கப்புறமா நான் அதுக்குள்ளே போடுற திங்ஸ் எல்லாமே போட்டோம். ஸோ நாங்கள் மெயினாக என்ன பண்ணோம்னா, குட்டியாக ஒரு கோல்டு காயின், சில்வர் காயின், அதுக்கப்புறமா ஒரு டைமண்ட், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறமா ஒரு லெமன் போடணும். லெமன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குலதெய்வத்தை வந்து சிக்னிஃபை பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறமா எனி 100 ரூபாய் நோட்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நோட்டு, அதுக்கப்புறமா பவளம், முத்து, இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் வந்து போட்டிருந்தோம். So again thanks to Ambal. இது எல்லாமே எங்களுக்கு அவள் கொடுத்தனால தான் அவளுக்கு திரும்ப இந்த இதில் வந்து எங்களால் வந்து போட முடிஞ்சிச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ சுவாமி கும்பிட்றாவே நான் என்ன மெயினாக நினப்பேன் அப்படின்னா, லைக் நம்மளாம் எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஒரு புஷ்பம் நம்ம வாங்குறதாகட்டும், இல்லைனா வந்து அவங்களுக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி சாத்துறதாகட்டும், whatever it may be, ஒரு கிராண்டாக ஒரு செலிப்ரேஷனே நம்ம பண்ணுறதா இருக்கட்டும்னே வைங்க, நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது. நம்மளோட நான் இது பண்ணிட்டேன், நான் இதை வந்து சுவாமிக்கு வாங்கிட்டேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அவங்க கொடுக்குறாங்க, அவங்க கொடுக்குறதெல்லாம் நம்ம குட்டியாக வந்து ஒரு பார்ட் கொண்டு போய் அவங்களுக்கு வந்து செய்கிறோம். அவுட் ஆஃப் கிராட்டிடியூட் நம்ம செய்கிறோம். அப்படி தான் நான் எப்பயுமே வந்து நினைப்பேன். ஸோ அவங்க கொடுக்குறது அவங்களுக்கே வந்து சமர்ப்பிக்கிறது தான் வந்து இதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ எல்லாமே நான் போட்டதுக்கப்புறம் அம்மாவும் சில திங்ஸ் எல்லாமே உள்ளே வந்து போட்டாங்க. ஸோ லெமன் போடுறது குலதெய்வத்தை வந்து நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு, காமாட்சி அம்மன் தான் எங்கள் குலதெய்வம். ஸோ அவங்கள பிரார்த்தனை பண்ணிவிட்டு உள்ளே போட்டாச்சு. சைடில் வந்து அம்பாளுக்கு திருமாங்கல்யம், அதுக்கப்புறம் தாமரை வைக்கிறதுக்கு கலசத்தில் வைக்கிற தேங்காய் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலசத்தில் வைக்கிற தேங்காய்க்கு அம்மா நல்லா மஞ்சள்லாம் தடவிட்டு அவர் வந்து ஒரு பேப்பர் கட்டிங் மாதிரி பண்ணி கொடுத்தாரு. அதை வச்சு திலகம் மாதிரிலாம் வந்து சூப்பராக அம்மா அவரு போட்டாங்க.
அண்ட் கம்ப்ளீட்டாக த்ரூ அவுட் the இது அம்மாவுக்கு தான் ஃபுல்லாக நிறைய ஒர்க் இருந்துச்சு. She was continuously doing work. And வந்து அம்பாள் அலங்காரம் அப்போ அவருமே வந்து நிறைய ஹெல்ப் எல்லாம் பண்ணார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கொண்டாட்டமாக இதை வந்து கொண்டாடணும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ கலசத்துக்குள்ளே போட வேண்டிய திங்ஸ் எல்லாமே போட்டதுக்கப்புறமா தேங்காய் எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறமா ஃபியூ மா இலை லீவ்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறமா அம்பாள் முகத்தை வச்சோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாள் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் நம்ம வீட்டில் வந்து நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த சந்தோஷத்துக்கு வந்து எல்லையே கிடையாது. ஊருக்கு போயிருந்தப்ப இருந்து ஷாப்பிங்லாம் பண்ணதுக்கப்புறம் அம்மா டெய்லி she keep sending யூடியூப்லேருந்து சாரி இப்படி போடணும் அப்படி போடணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் எல்லாமே அனுப்பிச்சிட்டே வந்திருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி அம்மா தான் ஃபுல்லாக சாரி உடுத்துனது சுவாமிக்கு எல்லாமே. மற்றபடி டெக்கரேஷன் எல்லாமே தான் வந்து நான் பண்ணேன். லைக் ஆக்சரிஸ் போடுறது, மற்றபடி கரெக்ட் பண்ணுறதெல்லாம் பண்ணேன். ஃபுல்லாக சாரியை வந்து சுவாமி கொடுத்தனது எல்லாமே அம்மா தான் பண்ணாங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது 7:30 மணிக்குள்ளே அழைச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அவசர அவசரமாக எல்லாமே பின்னாடி வந்து பாட்டெல்லாம் போட்டு விட்டுருந்தோம். வீட்டில் வருக வருக திருமகளே சாங்கு, அதுக்கப்புறம் செல்வம் கொளிக்குது, இந்த மாதிரி நிறைய சாங்ஸ்லாம் இருக்கு இல்லையா அம்பாளோடது, அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் போட்டு விட்டு கனகதாரா இதெல்லாமே போட்டு விட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டே அம்பாளோட ஃபேஸ் வச்சு கட்டியாச்சு. இதுக்கப்புறமா தான் இது அப்படியே வெளியே கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் சுவாமி வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்தோம். சில பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே எல்லா வஸ்திரம்லாம் சாத்திட்டு அப்படியே கொண்டு போய் வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. பட் நாங்கள் வந்து எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால் நாங்கள் வந்து கலசத்து மேலே அம்பாள் முகம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியிருந்து அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா விக்னேஸ்வர பூஜைலாம் பண்ணதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து சுவாமிக்கு வந்து அலங்காரமே வந்து பண்ண ஆரம்பித்தோம். சாரீலாம் போட்டு அதுக்கப்புறமா ஜுவல்ஸ்லாம் போட்டு சும்மா ரொம்ப அழகாக இருந்தாங்க. லைக் எங்களுக்கே வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, லைக் ஃபர்ஸ்ட் டைமே நம்ம இவ்வளோ நல்லா பண்ணிட்டோமா, சூப்பராக பண்ணியிருக்கோமே அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்பாள் முகத்தை பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அப்படி ஒரு இன்னசென்ஸ். என்னோடய ஃப்ரெண்ட் பிரியா வந்து திரும்ப திரும்ப ஒரு 2 டேஸ் எனக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கா, I am keep on seeing her D, எனக்கு என்னமோ ஒரு குழந்தை தோண ஒரு இன்னசென்ஸ் வந்து இவங்க ஃபேஸில் இருந்துகிட்டே இருக்குன்னு சொன்னால். ஸோ அப்படி தான் நான் பார்த்து பார்த்து வாங்கினேன். யூஸ்வலி நான் எங்கே போய் ஏதாவது சிலை அந்த மாதிரி ஏதாவது வாங்கினாலும் நான் அப்படி தான் ஐ நோட்டீஸ் எவ்ரி திங், குட்டி குட்டி டீட்டெயிலிங்ஸ் எல்லாமே சிரிக்கிற மாதிரி இருக்கணும், கண் நல்லா இருக்கணும்னு பார்த்து பார்த்து வாங்குவேன். அண்ட் அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு அம்பாள் முகம் ரொம்ப ரொம்ப அம்சமாக வந்து அமைஞ்சிருந்தாங்க. அதுவே வந்து ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு முன்னாடி வீடியோலேயே சொன்ன மாதிரி நான் இது எல்லாமே எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி கோயம்புத்தூர் போகிறதா பிளான் இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு நிறையா ஒர்க் இருந்தனால யூடியூப்பில் சும்மா சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த கடை வந்துச்சு பொள்ளாச்சியில். ஸோ நம்ம ஊர்லேருந்து பொள்ளாச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் உடுமல்பேட்டிலேருந்து. அந்த ஷாப் பற்றி நிறையா பேர் வீடியோஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ தேங்க்ஃபுல்லி அங்கேயே போய் எல்லா திங்ஸுமே நம்ம இப்போ வரலட்சுமி நமக்கு வாங்கியிருக்கோம். Like A to Z everything I got it from there. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த கடை.
ஸோ அதான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி அதையுமே ஷேர் பண்ணியாச்சு. If you want please let me know. அந்த கடையோட வந்து location details and contact number எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணும்னா சொல்லுங்கள், I just put in it. So அம்பாலை வந்து வெளியே கொண்டு போய் வச்சு உள்ளே அழைச்சிட்டு வரக்காக போயிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சதே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காய்க்கும் அந்த ஃபேஸ்க்கும் நடுவில் பூ இப்படி வச்சிருக்கோம் இல்லையா, லைக் நம்ம நிஜமாலே வச்சுட்டா ஒரு பொண்ணு குட்டி பொண்ணு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ வெளியே கொண்டு போய் வச்சுட்டு விநாயகரோட சிலையும் நாங்கள் வந்து வச்சுருந்தோம். மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வைக்கலாம் நீங்கள் வேணாம், இல்லைன்னா உங்கள் வீட்டில் லைக் குட்டியாக விநாயகர் சிலை இருந்துச்சுன்னா அதுவுமே வச்சுக்கலாம். ஸோ கொண்டு போய் வச்சுட்டு நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்கம்மா, நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து வரீங்க, எங்கள் வீட்டில் வந்து நிறைய சந்தோஷம் வந்து பெருகணும், எல்லா விஷயத்துலையுமே எங்களுக்கு ஒரு க்ரோத் இருக்கணும், ஹெல்த் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக அவங்கள பிரார்த்தனை பண்ணி தூப தீபம் எல்லாமே காமிச்சு அம்பாளை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டோம் நாங்கள். அம்பாள் வீட்டுக்குள்ளே வந்ததுமே நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வர பூஜை தான். Because அவர் தான் முழு முதற் கடவுள் இல்லையா. அவருக்கு வந்து சில நாமாலாம் சொல்லி அவருக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அவருக்கு நெய்வேத்தியம்லாம் சமர்ப்பிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ண ஆரம்பித்தேன் நான். ஸோ அருகம்புல் எல்லாமே அம்மா ஊர்லேருந்து கொண்டு வந்து சொல்லியிருந்தேன். எவ்ரி திங் she brought, அதாவது ஊர்லேருந்து டாப் டு பாட்டம் எல்லாமே கொண்டு வந்தாங்க. வில்வயலை அர்ச்சனை கொண்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா அருகம்புல், அதுக்கப்புறமா மருதாணி எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நல்லபடியாக வந்து விநாயகர் பூஜையும் முடிச்சுட்டு அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை சொல்லி அம்பாளை வீட்டுக்குள்ளே அழைச்சாச்சு. அம்பாளை வீட்டுக்குள்ளே அழைச்சதுமே உங்களுக்கு வைக்க வேண்டிய சீர்தட்டு எல்லாமே நான் வந்து வச்சுட்டேன். ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அம்பாள் தான் இங்கே வந்து மூத்த சுமங்கலி இல்லையா, நம்ம வர சுமங்கலிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து தாம்பூலம் கொடுக்குற மாதிரி அம்பாள் தான் இங்கே இருக்கிற எல்லாத்த விடவே மூத்த சுமங்கலி. ஸோ அவங்களுக்கு வந்து சாரி, வளையல், சீப்பு, கண்ணாடி, கண்மை, பொட்டு, நெயில் பாலிஷ் அப்படின்னு எல்லாமே ஒரு பொண்ணு என்னெல்லாம் யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சு நல்லபடியாக வந்து அம்பாளை அழைச்சி பூஜை பண்ணி முடிச்சாச்சு. லேட்டர் பார்த்தீங்கன்னா டின்னர்லாம் சாப்பிட்டு தான் அம்மா வந்து சாரி எல்லாமே ப்ரீ ப்ளீட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஆரம்பித்து கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு 1-1.5 ஹவர்ஸில் நாங்கள் முடிச்சிட்டோம். அவர் தான் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணார். ஸோ அம்பாளை அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு நானும் அம்மாவும் ஹால்லேயே வந்து அந்த சைடு வந்து படுத்துக்கிட்டோம். Because அம்பாள் நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம மட்டும் போய் நல்லா பெட்ல எல்லாம் வந்து சொஃபஸ்டிகேட்டடாக படுத்து தூங்கக்கூடாது இல்லையா. அதனால் நானும் அம்மாவும் அந்த சைடு ஹால்லேயே படுத்து தூங்கிட்டோம். மார்னிங் எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா திரும்ப எகெயின் பூஜை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பஞ்சு மாலை தான் வந்து போட்டேன். ரொம்ப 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 உகந்ததுன்னு வந்து நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கோயிலெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, சத்யநாராயணர் படத்துக்கு எல்லாமே நிறையா கோயிலில் போட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் நானுமே வந்து அம்பாளுக்கு வந்து சாத்தியிருந்தேன்.
ஃப்ரைடே ஏகாதசியாகவும் இருந்ததுனால நான் வந்து கிருஷ்ணர், பெருமாள் எல்லாருக்குமே அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு புதுசாக வஸ்திரம்லாம் சாத்தி அவங்களையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது அர்ச்சனை தான் வந்து பண்ணேன்.
ஓம் அஷ்டலக்ஷ்மி போற்றி, ஓம் அழகு லக்ஷ்மி போற்றி, ஓம் ஆனந்த லக்ஷ்மி போற்றி, ஓம் ஆகமலக்ஷ்மி போற்றி, ஓம் ஆதிலக்ஷ்மி போற்றி, ஓம் ஆத்மலக்ஷ்மி போற்றி, ஓம் ஆளும் லக்ஷ்மி போற்றி.
நமக. ஓம் அனுக்கிரக பிரதாயை நமக.
ஓம் நித்யலக்ஷ்மி போற்றி,
ஓம் பக்தியை புத்தியை நமக.
ஓம் நீங்காத லக்ஷ்மி போற்றி, ஓம் ராமலக்ஷ்மி போற்றி, ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி போற்றி, ஓம் ஜெயலக்ஷ்மி போற்றி, ஓம் ஜீவலக்ஷ்மி போற்றி, ஓம் ஜோதிலக்ஷ்மி போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியே போற்றி போற்றி.
ஓம் அனகாயை நமக. ஓம் ஹரிவல்லபாயை நமக. ஓம் கீதாயை நமக. ஓம் அசோகாயை நமக. ஓம் சோக விநாசின்யை நமக. ஓம் தர்மநிலையாயை நமக.
ஓம் மகாதேவி சவித்மஹே விஷ்ணுபத்னி சதீமகே தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத்.
ஓம் காருண்யாயை நமக. ஓம் லோகமாத்ரே நமக. ஓம் பத்மபிரியாயை நமக. ஓம் பத்மாட்சியை
ஓம் பக்தலக்ஷ்மியே போற்றி, ஓம் பவளலக்ஷ்மியே போற்றி, ஓம் பக்தலக்ஷ்மியே போற்றி,
varalakshmi nombu அன்னைக்கு நாங்கள் மார்னிங் சுவாமிக்கு 5 விதமாக அர்ச்சனை பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஒன் குங்குமம், அதுக்கப்புறமா அக்ஷதை, வாசனை மலர்கள் வச்சு காயின்ஸ்,
ஓம்
ஓம்
அதுக்கப்புறமா வெள்ளி தாமரை வச்சு
ஆதிலட்சுமியை
பங்கஜலக்ஷ்மியே போற்றி.
பண்ணோம். நான் ஒரு 3 விதமாக பண்ணேன், அம்மா ஒரு 2 விதமாக பண்ணாங்க. குங்குமம்ல அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குங்குமமே வரவங்க எல்லாத்துக்குமே ஜிப்லாக் கவரில் போட்டு கொடுத்தேன். அதுதான் இன்னும் விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறனால ரொம்ப திருப்தியாக மார்னிங் உட்காந்து சாமி கும்பிட்டோம். அண்ட் அம்மா வந்து நோன்பு கயிறும் அது கூடயே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. தீபாராதனைலாம் காட்டி முடிச்சதுக்கப்புறமா எனக்கு வந்து அவர் நோன்பு கயிறுலாம் கட்டி விட்டார். கையிலையும் கழுத்துலையும் கட்டியாச்சு. அதே மாதிரி அம்மாவும் கட்டிட்டு அன்றைக்கி மார்னிங்லேருந்து நான் வந்து ஃபாஸ்டிங் இருக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். சுவாமிக்கு வச்ச ஏதாவது நெய்வேத்தியம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா நைட்டு தான் நான் என்னோடய ஃபாஸ்டிங்கை வந்து முடித்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இது கூடயே வந்து வில்வ இலையில வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். வெள்ளி வில்வம் நம்ம வச்சுருக்கல, அதில் கோமதி சக்கரம் எல்லாத்துலேயுமே வந்து நல்லபடியாக அர்ச்சனை பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்படி தான் மார்னிங் எங்கள் வீட்டில் வந்து போச்சு. ரொம்ப டிவைனாக இருந்துச்சு. ஒரு மாதிரி அந்த அட்மாஸ்பியரே வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் மெயின்லி நீங்கள் varalakshmi nombu கும்பிடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாசனை மலர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வாசனை மலர்கள் வந்து இருக்கும் அந்த அளவுக்கு வாசனை மலர்கள் வாங்கி பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணலான்னா மல்லி, முல்லை, தாமரை, அதுக்கப்புறமா தாளம்பூ வந்து கம்பல்சரி வைக்கணும் நீங்கள் varalakshmi nombu கும்பிட்றீங்க அப்படின்னா. அதுக்கப்புறமா பன்னீர் ரோஸ், மருதாணி இலை, வில்வம், இந்த மாதிரி எல்லாமே என்னென்னலாம் உங்களுக்கு வாசனையாக கிடைக்குமோ அது எல்லாத்துலேயுமே வந்து அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் வாசனை இல்லாத மலர்கள் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. எப்பயுமே நல்ல நறுமணம் தரக்கூடிய மலர்கள். அண்ட் செண்பகப்பூ, மனோர்ஜிதம், பவளமல்லி, இதெல்லாமே கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம்.
நோம்பு கயிறுலாம் கட்டினதுக்கப்புறமா ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Because எப்பயுமே அங்கே அக்கா வீட்டில் தான் போய் இதெல்லாம் வந்து கட்டிக்குவோம். ஈவினிங் பூஜைக்கு மேலே ஆச்சி வந்து கட்டி விடுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்மளே வந்து பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு அம்பாள் வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இவங்க தான் இந்த 3 பேர் தான் வந்து அம்பாலாக எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. முப்பெரும் தேவிகளுமே எங்கள் வீட்டுக்கு வந்து வந்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு இவங்க வந்ததுமே. ஸோ இவங்க எப்படி வந்தாங்கன்னு நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ முன்னாடி நாளே வந்து நாங்கள் எல்லாரையுமே இன்வைட் பண்ணிட்டோம் ஆல்மோஸ்ட். ஸோ ஒரே ஒரு வீட்டை மட்டும் நாங்கள் மறந்துட்டோம். எங்களுக்கு நேர் கீழ் வீடு இருக்காங்க, அவங்கள மட்டும் இன்வைட் பண்ண மறந்துட்டோம். ஸோ நாங்கள் பண்ணுறதுக்காக நானும் அவருமே கீழே போயிருந்தோம். கீழே போய் அவங்கள இன்வைட் பண்ணிவிட்டு கீழே ஒரு வண்டியில் ஏதோ எடுக்கணும்னு சொன்னாருன்னு மறுபடியும் பார்க்கிங் வரைக்கும் போயிட்டு அங்கே முன்னாடி ஒரு ஸ்டோன் பெஞ்ச் மாதிரி இருக்கும், அதில் வந்து நாங்கள் 2 பேரும் உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ இந்த 3 தீதியுமே வந்தாங்க. இவங்க வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் வந்து டெய்லி வந்து க்ளீன் பண்ணுறவங்க. ஸோ நல்லா பேசுவாங்க. எனக்கு லாங்குவேஜ் எல்லாமே எதுவும் தெரியனாலும் பார்த்தா ஹாய் தீதி, பாய் தீதி, டாட்டா தீதி அப்படின்ட்டு இந்த அளவுக்கு தான் எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற கான்வர்சேஷனே இருக்கும். ஸோ அந்த அன்னைக்குன்னு பார்த்துட்டு நானும் அவரும் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ அவங்க வந்து என்னன்னாங்க, பூஜாவா அப்படின்னு வந்து கேட்டாங்க. நான் வந்து ஆமாம் அப்படின்னேன். அப்புறம் நான் வந்து கையில் வந்து குங்குமமும் ஃப்ளார்ஸும் வச்சுருந்தேன், கீழ் வீட்டை வந்து அழைக்க போகிறக்காக வச்சுருந்தது. ஸோ நானாக எந்திரிச்சிட்டு போய் அவங்க 3 பேருக்குமே கொடுத்தேன். அவங்க 3 பேரும் வச்சுட்டு எனக்குமே அவங்க 3 பேருமே வச்சு விட்டாங்க. சடனாக அதில் ஒருத்தவங்க என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரோம், டீ போட்டு தரீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி நோம்பு மணிக்கு ஒருத்தவங்க வரேன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லைக் அதர் டேஸ் இந்த மாதிரி யாராவது வந்தாலும் சந்தோஷம்தான். பட் ஸ்டில் நம்ம வீட்டில் அம்பாலே வச்சுருக்கோம். இப்போ சடனாக யாராவது வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? நம்ம இன்வைட் பண்ணவங்க எல்லாமே வராங்க, அது ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தாலும் இது நம்ம இவங்க வருவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் இன்வைட் பண்ணல, எதுவுமே இல்லை. அவங்களாவே நான் வரேன் டீ போட்டு தரேன் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நாங்கள் உடனே வந்து அவங்க 3 பேர்த்தையுமே விடல, நானும் அவர் உடனே வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தோம். கதவு திறந்தான்னு பார்த்தா அம்மாவுக்கு ரொம்ப வந்து சந்தோஷம். உடனே அம்மா போய் அவங்களுக்கு வந்து மார்னிங் நான் வந்து சுவாமிக்கு பச்சரிசி பாயசம் வச்சுருந்தேன், பால் பாயசம், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா டீ போட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்தோம். அண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நோம்பு கயிறு யாருக்கு கட்டினோன்னே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வரவங்களுக்கு, வர சுமங்கலிகளுக்கு யாருக்கு கட்டணும்னா மார்னிங் எங்கள் 2 பேத்துக்கு ஃபஸ்ட்டு கட்டிக்கிட்டோம். ஸோ நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு வந்து இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கட்டணும். 3 பேர்த்தையுமே இந்த மனையில் உட்கார வச்சு அம்மா வந்து நோம்பு கயிறு கட்டி விட்டு தாம்பூலம் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து திருப்தியாக அவங்கள சந்தோஷமாக அனுப்பிச்சோம். அவங்க அவ்வளோ வாழ்த்திட்டு வந்து போனாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அதாவது என்னென்னா அவங்க பேசுகிறது எங்களுக்கு கொஞ்சம் பாதி தான் புரியும். திரும்ப திரும்ப சொன்னாங்க, அச்சியே அச்சியே பௌத்த அச்சியே அப்படின்ட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, திருப்தியாக போச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து தாம்பூலம்லாம் கொடுத்தோன்னா ரொம்ப ஹாப்பியாகிருச்சு எங்கள் 2 பேர்த்துக்குமே. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோ எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த 3 தீதியுமே.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் அவங்க போனதுக்கப்புறமா அம்மா சொன்னது ஒரே விஷயந்தான், இதை விட நம்மளுக்கு வேறு என்ன வேணும், முப்பெரும் தேவிகளும் மத்தியானமே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க, அம்பாள் நம்மளை நல்லபடியாக ப்ளஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. அதே சந்தோஷத்தோடயும் அடுத்தடுத்த ஒர்க் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஈவினிங் தான் எல்லா கெஸ்ட்டுமே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் இன்னொரு மேலே 8th ஃப்ளோரில் இருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேருமே ரிலேட்டிவ்ஸ். இவங்களோட குட்டி பாப்பா ரியாவும் வந்துருந்துச்சு. அவளுமே வந்து எல்லாம் ஆரத்தி எடுத்ததுக்கப்புறமா அம்மா இவங்களுக்கும் வந்து நோன்பு கயிறுலாம் கட்டி விட்டாங்க. கெஸ்ட் எல்லாமே ஈவினிங்லேருந்து ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்கவுங்க வர வர பூஜை பண்ணிவிட்டு அவங்கள ஹாரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நோம்பு கயிறு கட்டிட்டு பிரசாதம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு தாம்பூலம்லாம் கொடுத்து தான் வழி அனுப்பிச்சி வச்சோம். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு ஈவினிங் வந்த கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணா தம்பி தான் வந்திருந்தான். தம்பி ஸ்கூலில் வந்து இவரோட ஜூனியர் உடுமல்பேட்டில். அண்ட் எங்களோட மாமனாரும் தம்பியோட அப்பாவும் ரொம்ப தெரிஞ்சவங்க. அண்ட் தம்பியோட அம்மா வந்து எனக்கு உடுமலை திருப்பதிக்கு போகிறப்ப நல்லா தெரியும் ஆன்ட்டியை, ரொம்ப ஸ்வீட்டாக வந்து பேசுவாங்க. ஸோ தம்பி நம்மளுக்கு எல்லா வகையிலையுமே பார்த்தா ரொம்ப தெரிஞ்சவன். அவன் பூனே வந்து ஒரு 10 days தான் ஆச்சு. அதனால் அவனையுமே நான் வந்து பூஜைக்காக இன்வைட் பண்ணியிருந்தேன். ஈவினிங் ஒரு 5:30க்கு வந்தவன் 10 o'clock வரைக்கும் பொறுமையாக இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணான். அன்னைக்கு we had a good time. சுவாமிக்கு மாலை, மிக்ஸ்டு நட்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தான். அவன் வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே நான் சுவாமிக்கு வந்து தட்டில் வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. எல்லாருமே ஹாரதி காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா மனை போட்டு அம்மா அதில் ஒவ்வொருத்தரையாக உட்கார வச்சு நோன்பு கயிறு கட்டினாங்க. அவங்க நோன்பு கயிறு கட்டினதுக்கு அப்புறமா நானும் இவரும் அவங்க கிட்ட போட்டு சந்தனம்லாம் வச்சுட்டு அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு தாம்பூலம் வந்து கொடுத்தோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னதான் நம்மளுக்கு ஒரு லாங்குவேஜ் ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் அவங்க ஹாப்பியாக இருந்தாலும் அவங்க ஃபேஸ்லேயே வந்து தெரிஞ்சது. அவங்களே வந்து பேசிக்கிட்டாங்க, இது லக்ஷ்மி பூஜையா அப்படிலாம் வந்து எங்ககிட்ட திரும்பலாம் வந்து கேட்டாங்க. அவங்க ஆன்ட்டி வந்து சில பேர் வந்து ஏகாதசி ஃபாஸ்டிங் அப்படிங்கிறனால குட்டீஸ் எல்லாத்துக்கும் மட்டும் நாங்கள் பிரசாதம் கொடுத்தோம். அண்ட் ஒரு ஆன்ட்டியோட குட்டி பாப்பா வந்து ரியா வந்திருந்தா, அவளுக்குமே வந்து பொட்டு சந்தனம்லாம் வச்சு விட்டோம். அம்மாவும் வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேருமே அவளுக்கு வந்து பொட்டு சந்தனம்லாம் வச்சு விட்டோம். குட்டி பாப்பா எங்ககிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்குச்சு. லைக் கன்னியா குழந்தையுமே கன்னியா குழந்தை ரூபத்துலேயும் அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க இல்லையா? ஸோ ஷாலினிகா வந்து சொன்னாங்க, குட்டி பாப்பாஸ் வந்தாலுமே அவங்களுக்குமே நோம்பு கயிறு கட்டணுண்டான்னு வந்து சொன்னாங்க. ஸோ வந்து அவளுக்குமே நோம்பு கயிறு கட்டிட்டு நல்லபடியாக வந்து அன்றைக்கி வந்து டே வந்து போச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மத்தியானம் அவங்க 3 பேர் வந்தது. அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து இந்த 2 ஆன்ட்டிஸ் வந்தாங்க. இதுக்கப்புறமா தான் ஒவ்வொருத்தராக நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வர ஆரம்பித்தாங்க.
தாம்பூலம்க்கு இது ஃபர்ஸ்ட் இயர் அப்படிங்கிறதுனால நான் முக்கியமாக இருக்கிற திங்ஸ்லாம் வச்சுருந்தேன். என்னென்ன வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் பிட்டு, கண்ணாடி, வளையல், சீப்பு, ஒரு பொட்டட்டை, ஒரு மெஹந்தி கோன், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் சரடு, தட்சணை, ஒரு நெல்லிக்காய் வச்சுருந்தோம். ஏன்னா நெல்லிக்காய் வந்து லக்ஷ்மி கடாட்சம் இல்லையா, அதனால் நெல்லிக்காய், வெத்தலை பாக்கு பழம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் வந்து பேக் பண்ணி இது எல்லாத்தையுமே ஒரு ஜூட் பேக்கில் வச்சுருந்தோம். ஸோ இன்னும் மென்மேலும் வந்து வர வருடங்களில் இன்னும் நிறைய வந்து அம்பாள் வந்து எங்களை கண்டிப்பாக செய்ய வைப்பாங்க. நாங்களுமே நிறையா எல்லாத்துக்குமே இன்னும் நிறையா பேருக்கு தாம்பூலம் கொடுக்கணும், நிறையா இன்னும் நிறையா மங்கள பொருட்கள்லாம் வாங்கி எல்லாத்துக்குமே கொடுக்கணும்னு நாங்கள் பிரியப்படுறோம். இதில் போட்ட வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நாங்கள் ஷீரடி போனப்பயே ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே இந்த தடவை வரலட்சுமி நம்ம கொடுக்கணும்னு வாங்கிட்டு வந்துட்டோம். லைக் லாஸ்ட் மந்த் போனப்பயே பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இவங்க தான் வந்து ரியா குட்டி பாப்பா. அவங்களுக்கு வந்து ஒரு வேறு தாம்பூலம், அதாவது ப்ளவுஸ் பெட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து குழந்தைகள்லாம் இது பண்ணுற மாதிரி ஒரு குட்டியாக பேக் கொடுத்து அதுக்குள்ளே மங்கள பொருட்கள்லாம் வச்சு கொடுத்தோம். நெக்ஸ்ட் கம்மிங் டு நெய்வேத்தியம் பார்ட். முக்கியமாக நம்ம வீட்டில் சுவாமி அழைச்சி அம்பாள் இருக்காங்கன்னா 3 நாளுமே கண்டிப்பாக நல்லா நெய்வேத்தியம் பண்ணி வைக்கணும். தேர்ஸ்டே சுவாமி அழைக்கிறப்ப கல்கண்டு பொங்கல் பண்ணியிருந்தேன். எகெயின் ஃப்ரைடே மார்னிங் பச்சரிசி பாயசமில் வந்து நிறைய குங்குமப்பூ போட்டு திக்காக வந்து ஒரு கீர் மாதிரி பண்ணி வச்சேன். ஆஃப்டர்நூன் மிக்ஸ்டு ட்ரை ஃப்ரூட்ஸ், எல்லா நட்ஸுமே கலந்து அத்திப்பழம், பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் வச்சோம். எகெயின் ஈவினிங் தான் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக நிறையா பண்ணோம். அப்போ தான் நிறையா பேர் வருவாங்க அப்படிங்கிறனால லட்டு, அக்கார வடசல், பாசிப்பருப்பு பாயசம், உளுந்து வடை, கொலக்கட்டை, பச்சரிசி இட்லி எல்லாமே அம்மா பண்ணி வச்சாங்க. ஸோ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறமா வந்த எல்லாத்துக்குமே திருப்தியாக கொடுத்தோம்.
இல்லை, அதுக்கு சொல்லலை.
இது இல்லாமல் மில்க் ஸ்வீட்ஸ் வந்து ஒரு பாக்ஸில் வாங்கி வச்சுருந்தோம்.
ஏஎஸ்எஸ் மொபைல் ரெண்டு சும்மா தான் கொடுக்குறோம்.
ஃப்ரூட்ஸ் நிறையா, தம்பி வாங்கிட்டு வந்த நட்ஸ் எல்லாமே வந்து வச்சு நைவேத்தியம் பண்ணி ரொம்ப ரொம்ப மனசுக்கே நிறைவாக வந்து பண்ணோம். அதாவது என்னென்னா நம்மளுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும், நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி எங்களுக்கு இருந்துச்சு.
இன்னொன்று வந்து யூபிஎஸ் வச்சிடும்.
ஃபர்ஸ்ட் இயரே நல்லா பண்ணிட்டோம்.
யூபிஎஸ் இல்லை, பவர் பேக்கப்.
நெக்ஸ்ட்டு யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஜிம்மில் பார்த்து நான் ஃப்ரெண்டானேன், அவங்கள கூப்பிட்டுருந்தேன். அவங்களுமே திருப்தியாக வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் ஒரு அடுக்கு விளக்கு பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த விளக்கு ஸோ ஸ்பெஷல். Because evening நான் கரெக்டாக விளக்கு பொருத்தும் போது பெல் அடிச்சுது. யாரும் திறந்து பார்த்தா ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. ஸோ ஓப்பன் பண்ணதுமே இந்த விளக்கு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. varalakshmi nombu அன்னைக்கு ஃப்ரைடே நம்மளுக்கு விளக்கு கிடைச்சிது. பிரியாக்கா என்னோடய பர்த்டேக்காக அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு விளக்கு. ஸோ அவங்க ஆரத்தையெல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா அம்மா அவங்கள உட்கார வச்சு நோன்பு கயிறு கட்டினாங்க. ஸோ இப்படியே தான் ஒவ்வொருத்தராக ஒரு மாதம் நிறையா பேர் க்ரௌடாக ஒன்றா வரல, பட் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்துட்டே இருந்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நல்லபடியாக ரிசீவ் பண்ணி பண்ணதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இன்னுமே அடுத்த வருஷம் இன்னும் நல்லா ப்ரீ பிளான் பண்ணி நிறையா பண்ணோம். Because first year அப்படிங்கிறனால குட்டி குட்டியாக எங்களுக்கே அங்கங்கே கொஞ்சம் ஃப்ளாஸ் இருந்துச்சு, அவசர அவசரமாக சிலதெல்லாம் பண்ணுற மாதிரி. பட் ஸ்டில் இன்னும் போக போக பிகினர் தான் இல்லையா, அதனால போக போக எல்லாமே வந்து சரியாயிரும். அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக ஜம்முன்னு அம்பாளுக்கு பண்ணுவோம். அண்ட் நாங்கள் இப்போயே வந்து நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ண போகிறோம், அம்பாள் என்ன டெக்கரேஷன் பண்ண போகிறோங்கிறத இப்போயே எங்கள் அம்மா டிசைட் பண்ணி சொல்லிட்டாங்க.
மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எனக்கு இது கும்பிடணும் அப்படின்றனாலுமே எங்கள் அம்மா தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வந்து இப்படி பண்ணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. I feel very blessed. ஃபுல்லாக எல்லா வேலையுமே அவங்க தான் இழுத்து போட்டு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் பூஜையெல்லாம் நிறைய ஈடுபாடு அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பூஜையோட மெயின் தாத்பரியமே என்னன்னு சொல்கிறாங்கன்னா, varalakshmi nombu அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர ஒவ்வொரு சுமங்கலியுமே லைக் அம்பாள் தான், அம்பாள் அவங்க ரூபத்தில் தான் அன்னைக்கு வந்து வருவாங்களாம். ஸோ நம்ம ஒரு சுவாமி வீட்டுக்கு வந்தால், நம்ம வீட்டில் இப்போ ஒரு பெரியவங்களே வந்தால் எப்படி நம்ம வந்து பார்த்து பார்த்து அவங்கள வந்து கவனிப்போம், உபசரிப்போம், அந்த மாதிரி தான் அன்னைக்கு வந்து அவங்கள வந்து பண்ணுமா. ஸோ அதுக்காக தான் வந்து அவங்கள நல்லா வந்து ஹாப்பி பண்ணி அவங்களுக்கு நிறையா தாம்பூலம்லாம் கொடுத்து நம்ம வீட்டுக்கு வரவங்க ரொம்ப மனசு வந்து ஹாப்பி ஆகிட்டு போனாங்கன்னா அதுவே நமக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்காக, அதுவே அம்பாள் நம்மளை வந்து நிறைஞ்சு ப்ளஸ் பண்ணிட்டு போன மாதிரின்னு சொன்னாங்க நிறையா பேர். அண்ட் லேட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நிறைய வந்து நல்லா தாம்பூலம் கொடுக்கறதுல அந்த மாதிரி நம்மளோட இதை வந்து அதில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டணுமா. ஸோ that அவங்க நம்ம அம்பாள் வந்து நமக்கு நிறையா கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட நம்ம நிறையா வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து கம்மியாக செய்யக்கூடாது. ஸோ அவங்க எப்படி நம்மளுக்கு நிறச்சி கை நிறச்சி கொட்டி கொட்டி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி திரும்ப அவங்களுக்கு செய்யலையும் அப்படி தான் நம்ம ஒரு மனசு நிறைவோட ஒரு மாதிரி நல்லா வாரி வழங்கி வந்து செய்யணும் அப்படின்னு நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் நாங்களுமே இன்னும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்கமிங் இயர்ஸில். ஸோ நீங்களாம் எப்படி உங்கள் வீட்டில் வரலட்சுமி நோம்புலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத வந்து என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை பண்ண அம்பாளோட பிக்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சால் இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா கெஸ்ட்டும் வந்துட்டு போனதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து நாங்கள் ஆரத்தி எடுத்தோம். திஷ்டி எடுத்துகிட்டு அம்பாளுக்கு பொட்டு வச்சு விட்டு கீழே கிருஷ்ணர் பெருமாள் எல்லாத்துக்குமே வச்சுட்டு கீழே போய் நான் கொட்ட போயிட்டேன். நானும் அவரும் கீழே போய் கால்படாத இடத்துல ஒரு செடி கீழே கொட்டிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் எகெயின் எந்திரிச்சிட்டு அம்பாளுக்கு வந்து அம்மா வேற ஒரு மாலை கட்டியிருந்தாங்க, செவந்திலாம் வச்சு அந்த மாலையெல்லாம் சாத்திட்டு ஒரு அர்ச்சனையெல்லாம் சொல்லிட்டு ஃபுல்லாக சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு வீட்டில் ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷமாக எங்கள் வீட்டில் வந்து 3 நாள் இருந்தீங்க, திரும்ப அடுத்த வருஷம் உங்களை இதே மாதிரி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம், எங்களை ரொம்ப நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கீங்கன்னு அம்பாளுக்கு நிறைய நன்றி சொல்லிட்டு அம்பாளோட அழகை நல்லா ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் புனர் பூஜை பண்ணோம். சுவாமியை கொஞ்சமாக நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா சுவாமியோட முகம் எடுத்து நம்ம வீட்டில் வந்து அரிசி பானைக்குள்ளே வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்பாள் நம்ம வீட்டில் நீங்காத செல்வம் அன்னலக்ஷ்மியாக வந்து இருந்துருவாங்களாம். நம்மளோட வாழ்வாதாரத்துக்கே தேவை வந்து எது? ஃபுட் தான், அரிசி தான் இல்லையா? ஸோ அது கிடைச்சிட்டாலே வந்து ரொம்ப பெரிய செல்வம் நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி. ஸோ அம்பாளோட முகம் எடுத்து நாங்களும் அரிசி பானைக்குள்ளே வச்சு நல்லபடியாக எங்களோட பூஜையை வந்து முடித்தோம். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு vlogல உங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து மீட் பண்ணுறேன்.